Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 64, a town that welcomes pirates, setting foot on the Whiskey Peak. Open பண்ணா நம்ம ஆளுங்க போன எபிசோடு கப்பல் எடுத்துட்டு சும்மா சல்லுன்னு கிளம்புனாங்கல்ல. போறப்ப நல்லா வெயில் அடிச்சது. ஆனா இப்ப பார்த்தா ஒரே பனி. கப்பல் பூரா பனியெல்லாம் நிரம்பி வழியுது. பாவம் நமி புள்ளையால குளிர் தாங்க முடியல, அப்படியே நடுங்கிட்டு இருப்பா. அவளுக்கு ஒண்ணும் புரியல. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நல்லா சூடா இருந்துச்சு, கொஞ்ச நேரத்துல இப்படி பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சோ குழப்பம் இருக்கத்தானே செய்யும். அதே நேரம் இங்க லூஃபியை காட்டுறாங்க. அவனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல. வெளியிற பனியில கோணல் மானலா ஒரு ஸ்னோமேனை செஞ்சு எப்படி தெறிக்க விடுறாமான்னு சீன் போடுவான். உசோ பார்த்துட்டு அடா சை, இதெல்லாம் ஒரு ஸ்னோமேனா, என்னோட பாரு, அழகான ஸ்னோ குயின், அழகா ஸ்னோ குயினை செதுக்கி வச்சிருப்பான். உடனே லூஃபிய பார்த்துட்டு அசந்து போய் பா செமையா இருக்கேன்னு அந்த ஸ்னோமேனோட கட்டையை ஒரு அடி அடிப்பான். அது ஸ்ட்ரெயிட்டா போய் ஸ்னோ குயினோட தலையில அடிச்சு அது காலி. அட சண்டாலா, என்னோட குயின் மேலேயே கைய வச்சிட்டியான்னு அவன் அந்த ஸ்னோமேனை கலைக்க, இவன் இவனோட ஐச கலைக்கன்னு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பானுங்க. அவனுங்களோட ஒரே ஃபன்னு. இவனுங்களை பார்த்துட்டு நமி முழிப்பா. ஏன்னா அவ்வளவு குளிர் அடிக்குது, ஆனாலும் பயலுக ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானுங்க. எரும மாட்டு தோலா இருக்கும் போலன்னு முழிச்சுட்டு இருப்பாளா. இங்க சஞ்சி கப்பல்ல விழுந்த பனி எல்லாத்தையுமே அள்ளி வெளியே வீசிட்டு இருப்பான். நமியும் இந்த பனி பேஞ்சு முடியிற வரைக்கும் விடாம அள்ளி போடும்பா. நமி சொன்னா அவன் கேட்க மாட்டேன்னா சொல்லுவான். சொல்லிட்டு இல்ல தெறிக்க விட்டுறேன்பா. அதே நேரம் இந்த 9 ஏப்பா இங்க ஹீட்டர்லாம் இல்லையா, நெம்ப நெம்ப சூடா இருக்கும்பாங்க. நமி பச்சை பச்சையா திட்டுவான். ஆமா இவங்க என்ன கெஸ்டா வாங்கி வந்திருக்காங்க, கொய்யாலைகளா வெட்டியா உட்காந்துட்டு என்ன பேச்சு இதுன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வெளியில திடீர்னு மின்னல் அடிக்க ஆரம்பிச்சிரும். என்னடா இங்க நடக்குதுன்னு முழிச்சிட்டு இருக்கும் போதே இடி இடிச்சு பயங்கரமா காத்தடிக்க ஆரம்பிச்சிரும். இப்ப தாண்டா பனி பெஞ்சுது, இடி இடிச்சுது, அதுக்குள்ள காத்தும் பயங்கரமா அடிக்குது. மொத்தத்துல இங்க வெதரு கண்ணா பின்னான்னு இருக்கும்னு மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. அந்த குரோக்கஸும் அப்படித்தானே சொன்னாரு. இதை சொல்லி முழிச்சிட்டு இருப்பாளா. அவங்க ரெண்டு பேரும் உடனே மாத்தி மாத்தி பில்டப் பண்ணுவாங்க. கிராண்ட் லைன்னா இப்படித்தான் இருக்கும், உங்களுக்கு புதுசு இல்ல, அதனால ஒண்ணும் தெரியல, நீ ரூட்டை ஒழுங்கா செக் பண்ணி தான் போறியான்னு கேட்ட உடனே இப்பதான் செக் பண்ண அப்படின்ட்டு பார்த்தவ காட்டுத்தனமா கத்துவா. ஏன்னா அவ பார்த்து ஒரு நிமிஷம் கூட ஆகல, ஆனா அதுக்குள்ளேயே கப்பல் கம்ப்ளீட்டா டைரக்ஷன் மாறிடுச்சு. அதனால பதறி போய் கத்திடுவா. உடனே எல்லாம் என்னாச்சு, ஏதாச்சும் பஞ்சாயத்தான்னு கேட்ட உடனே நம்ம ரூட் மாறிட்டோம், 180 டிகிரிக்கு நம்ம ஷிப்பை டர்ன் பண்ணுவோம்பா. ஏன் என்னாச்சுன்னு கேட்டா ஷிப்போட டைரக்ஷன் எப்படி மாறுச்சுன்னே தெரியலையாமா. ஏன்னா அந்த லாக் போஸ அப்பதான் பார்த்தாலாமா, அடுத்த செகண்டே மாறி இருக்கு. என்னன்னா இங்க அடிக்கிற வேவ்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு ஸ்மூத்தா இருக்கு. சோ அந்த மாதிரி சொல்லி அவங்கள கப்பலை திருப்ப சொல்லிட்டு இருந்தா இதுங்க வாய வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே, நீ நிஜமாவே நேவிகேட்டர் தானா, உன்னால இத கூட கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்ன உடனே செம்மையா காண்டாவா. இதுல அட்வைஸும் வேற, நீங்க எதையுமே நம்ப முடியாது, காத்து வானம் அலை மலைன்னு எல்லாமே கண்டமேனிக்கு இருக்கும், ஆனா லாக் போஸோட பாயிண்ட மட்டும் மாத்தவே முடியாது, புரிஞ்சுதா அப்படின்னு நமிக்கே கிளாஸ் எடுப்பாங்களா. அவ பட்டெக்ஸ்லயே ஒரு மிதிய போட்டு வெளியே போங்கடா அயோக்கிய ரேஸ்கல்களா, எங்க கப்பல்ல வந்து உட்கார்ந்துகிட்டு எனக்கே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா ரேஸ்கல்னு சொல்லிட்டு மறுபடியும் கப்பலை 180 டிகிரிக்கு லெப்ட்ல திருப்ப சொல்லுவா. சரி ரைட்டுன்ட்டு அடிச்சு புடிச்சு உசோப்பு சஞ்சியை வேகமா வேலையை பார்ப்பாங்க. இங்க இவங்களை அடிச்சு வெளியே பத்தனால அவங்களையுமே வேலையை பார்க்க விட்டுருவா. சோ இப்படி இவங்க பனியில பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருந்தா டப்புன்னு வெயில் அடிச்சு மேகமெல்லாம் விலகிரும். சோ பனி விழுறது ஸ்டாப் ஆயிருச்சு. ஐயோ என்னால முடியலையேன்னு பதறிட்டு இருப்பா. அந்த பனியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரையுது. பார்த்தா ஜோரோ அதுக்குள்ள தூங்கிட்டு இருக்கான். அட சண்டால பயல, எவ்வளவு பெரிய கலவரம் போயிட்டு இருக்கு, அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கான்னு அவனை பச்சை பச்சையா திட்டிட்டு இவங்க மாத்தி மாத்தி வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்ப நம்ம லூஃபி தூரத்துல டால்பின் ஜம்ப் பண்ற மாதிரியே இருக்குதுமா. கடைசியில பார்த்தா அது டால்பின் இல்ல, பனி பாறை. இப்ப இவங்க கப்பலை திருப்பலைன்னா நேரா போய் இடிச்சிரும். சரி திருப்பலான்ட்டு அதுக்கு வேலையை பார்த்தா அந்த டைம்னு பார்த்தா அந்த இடமே பனிமூட்டமாயிரும். சோ அப்ப பாறை எங்க இருக்குன்னு தெரியாதுல்ல. நமி எல்லாம் ஐயோ என்ன கன்றாவிடா இதுன்னு தொண்டையிலேயே கத்திட்டு இருப்பா. சோ இப்ப கப்பல் நேரா பாறையில போய் முட்டை போகுது. எப்படியாச்சும் டைரக்ஷனை மாத்தி ஆகணும்னு சொல்லி ரட்டரை புடிச்சு இழு இழுன்னு இழுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இதை எதை பத்தியுமே கவலைப்படாம நம்ம ஜோரோ நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பான். சோ அப்படியே அந்த பனி பாறைகிட்ட போய் லைட்டா டேர்ன் பண்ணி லைட்டா இடிச்சுக்கிட்டு அப்படியே தேய்ச்சிக்கிட்டு போகும். அந்நேரம் ஒண்ணு பார்த்து லூஃபி வந்து கப்பலுக்கு அடியில வாட்டர் லீக்கேஜ் ஆகுதுமா. அப்புறம் ஏன்டா பேசிட்டு இருக்க, போய் அதை பேச்சு போடுற வேலையை படுறா பண்ணி பையலன்னு விரட்டி விடுவா. அப்போன்னு பார்த்து கிளவுட்ஸ் எல்லாம் பயங்கரமா மூவ் பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன கிளவுட் மூவ் ஆயிட்டு இருக்கேன்னு பாத்துட்டு இருக்கக்குள்ளேயே கருகருன்னு மேகம் வந்து காத்து பயங்கரமா அடிக்கும். இவங்க எல்லாத்துக்கும் என்ன பண்றதுனே புரியல. அதுக்கப்புறம் கடல்ல அலையும் அதிகமாயிருமா. சோ அதை மேட்ச் பண்ணி கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு இருப்பாங்க. அந்த டைம் நம்ம சஞ்சய் வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க, ரொம்பவும் டயர்டா வேலை பார்க்காதீங்கன்னு சொல்லி கூப்பிட்டா உசோப்பு ஒரே ஒரு பீஸ வாயில எடுத்து வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போய் வேலையை பார்க்க போயிருவான். ஆனா இந்த லூஃபி கேப் விடாம திம்பானா மண்டேலே ஒரு போர்டு. அதே நேரம் இங்க நமி கஷ்டப்பட்டு கைத்தை இழுத்து பிடிச்சிட்டு இருந்தா அந்த செயில் பண்ற துணி கிளிய ஆரம்பிச்சிரும். ஐயோன்னு சொல்லி அதை பார்த்துட்டு இருக்கும் போதே கப்பலுக்கு அடியில இன்னொரு இடம் டேமேஜ் ஆயிருக்கும். ஐயோன்னு உசோப்பு அங்க அடிச்சு பிடிச்ச ஓட. சோ இப்படியே மாத்தி மாத்தி ஒரு பஞ்சாயத்தை சால்வ் பண்ணா அடுத்த பஞ்சாயத்து, அடுத்த சால்வ் பண்ணா அதுக்கு அடுத்தது, அதையும் சால்வ் பண்ணா கிளைமேட் மாறும், அப்படியே அதை சரி பண்ணா இவங்க டைரக்ஷனே மாறும். இப்படியே பல மணி நேரமா படாத பாடுபட்டு எப்படியோ நார்மலான ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அப்பதான் நம்ம ஜோரோ நல்லா முறுக்கி நெளிஞ்சு எந்திரிச்சு அப்பாடா நல்லா தூக்கம்ட்டு வந்து பாப்பான். எல்லாம் டயர்ல அப்படியே பேனு கிடப்பாங்க. ஆனா அது தெரியாம கிளைமேட் எவ்வளவு நல்லா இருக்குது, இந்த டைம் போய் இப்படி தூங்குதுங்க பாரு, சோம்பேறித்தனம் முத்தி போச்சேன்னு திட்டிட்டு போவான். அவங்க எல்லாத்துக்கும் இவன் இப்படி சொன்னதை கேட்கும் போது கொலை வெறி ஆகும். பின்ன எல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க. ஆனா இவன் அந்த டைம் நல்லா ரெஸ்ட் வேற. அப்ப அவன் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு, ஆமா நீங்க ஏன் இன்னும் இந்த ஷிப்ல இருக்கீங்கன்னு கேட்பான். அட ஸ்லோ மோஷனுக்கு பிறந்தவனே உங்க ஆள்கிட்டயே கேளு சொல்லுவான். உடனே லூஃபி சொல்லுவான், இந்த மாதிரி நம்ம அவங்க டவுனுக்கு தான் போறோம், அந்த டவுனோட பேரு விஸ்கி பீக்கு. ஜோரோ என்ன சொல்லுவான், இவங்களுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு அவசியமே இல்ல, அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு. சார் ரைட் அவங்க பக்கத்துல போய், உங்களை பார்த்தா நல்ல மூஞ்சி மாதிரியே இல்லையே, நொல்ல மூஞ்சி மாதிரி இருக்கே, உள்ளுக்குள்ள ஏதோ வன்மத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கீங்க போல அப்படி இப்படின்னு சொன்ன உடனே என்ன கரெக்டா சொல்றாங்கிற மாதிரியே முழிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேரை கேட்ட உடனே, என் பேரு 9, அவ பேரு வெனஸ்டே. ஓ அப்படியா, உங்க பேரை கேட்ட உடனே எனக்கு இன்னும் டவுட் அதிகமாகுதே, சரி இல்லையே, இந்த பேரை இதுக்கு முன்னாடி நான் கேட்ட மாதிரியும் ஒரு ஃபீல் ஆகுது, என்னவா இருக்கும்னு அப்படியே யோசிப்பான். அந்த டைம் நமி வந்து அவன் பொட்டனில ஒரே அடி. ஆமா எல்லாம் தீ மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கும் போது நன்னாரி பையன் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு எவ்வளவோ எழுப்ப ட்ரை பண்ணாங்க, கஷ்டப்பட்டாங்க. ஆனா அப்பெல்லாம் எந்திரிக்காம இப்ப வந்து கேள்வி வேற கேள்வி. சாயல் டேஸ் புல்லோ, நீ பண்ண வேலைக்கு இந்த அடி மட்டும் பத்தாதான்னு நங்கு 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 நங்குன்னு நடுமண்டையிலேயே 4 கொட்டு. அவ்வளவுதான், அடுக்கடுக்கா பணியாரம் முளைச்சு நிக்கும். இப்பதான் நம்ம நமியால இந்த சீயோட டேஞ்சரை புரிஞ்சுக்க முடியுது. அதனால எல்லாருமே கொஞ்சம் எச்சரிக்கையாவும் கேர்ஃபுல்லாவுமே இருங்கப்பா. இப்பதான் அவளுக்கு கிராண்ட் லைனே என்ன லெவல்ல இருக்குன்னு தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல எவ்வளவு நேவிகேஷன் ஸ்கில் இருந்தாலுமே அதை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா அது வேலைக்கே ஆகாது. ஆனா அதுக்காண்டி நமி விட்டுருவாளா? நம்மளால எதை பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ண முடியுமோ அதை பண்ணி சாதிச்சு காட்டுவோம்னு சந்தோஷமா சொல்லிட்டு நம்மளோட ஃபர்ஸ்ட் ஜேர்னி முடிய போகுது. அங்க பாருங்கன்னு கையை காட்டுவா. பார்த்தா ஆப்போசிட்ல அவங்க தேடி வந்த விஸ்கி பீக் ஐலாண்டு. அவ்வளவுதான், அத்தனை பேத்துக்குமே செம ஹாப்பி. அப்படியே ஈன்னு இழிச்சுக்கிட்டே பாப்பாங்க. ஐலாண்டும் கொஞ்சம் பார்க்க வித்தியாசமா தான் இருக்கு. அட வேற ஒண்ணும் இல்ல, அந்த கேக்டஸ் இருக்கும்ல, அந்த பிளான்ட் பெருசு பெருசா இருக்கு. சோ இப்படி இவங்க பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்க ரெண்டு பேரும் ஓகே, நாங்க எங்க ஐலாண்டு கிட்ட வந்துட்டோம், அதனால இங்க இருந்து எங்க வீட்டுக்கு நாங்க கிளம்புறோம், கொண்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, விதி இருந்தா மறுபடியும் மீட் பண்ணி தொலைவோம், வாய் கண்ணுகளான்னு சல்லுன்னு எஸ்கேப். இதுங்கெல்லாம் மனுஷ பிறவிகளான்னு உசோப்பு கேட்பான். எதுவா இருந்தா என்ன, இந்த தீவுல நம்ம லேண்ட் பண்றோமா. அதே நேரம் அங்க இருக்க ரிவரை பார்க்கும்போது இவங்களால நேரா கப்பலை ஐலாண்டுக்குள்ளேயே விட முடியும். ஆனா என்ன, உசோப்புக்கு லைட்டா பயமா இருக்கும். ஏன்னா அந்த ஐலாண்டுல ஒரு வேளை மான்ஸ்டரோ இல்ல இவங்களை கொல்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அப்புறம் மாட்டிக்கிட்டு முழிக்க கூடாது இல்ல. ஏன்னா இது கிராண்ட் லைன், இங்க எது வேணாலும் எப்ப வேணாலும் எந்த டைம்ல வேணாலும் நடக்கலாம். அப்படி மான்ஸ்டர்லாம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சீக்கிரமா கிளம்பிடலாங்கிற மாதிரி லூஃபி சொல்லுவான். அப்ப நமி என்ன சொல்லுவானா, என்ன இருந்தாலுமே இந்த ஐலாண்டுல இவங்க கொஞ்ச நேரம் இருந்துதான் ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த லாக் போஸ்ட் எப்படி ஒர்க் ஆகும்னா, ஒரு ஐலாண்ட்ல போய் இவங்க இருக்கும்போது அந்த ஐலாண்டோட மேக்னட்டிசம் இதுல ஸ்டோர் ஆகும். அப்படி ஆனா மட்டும் தான் நெக்ஸ்ட் ஐலாண்டுக்கு இவங்களால போக முடியும். அதாவது அந்த ஐலாண்டுக்கு அது வழிகாட்டும். இல்லைன்னா சிக்கல் தான், இவங்க கண்ட மேனி சுத்துவாங்க. இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னா, இந்த ஐலாண்ட்ல எவ்வளவு நேரம் இருக்கணும்னு தெரியல. ஏன்னா சில ஐலாண்ட்ல கொஞ்ச நேரம் இருந்தா போதும், ஆனா ஒரு சில ஐலாண்ட்ல 2-3 நாள் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த ஐலாண்டுல மான்ஸ்டர் இருந்தாலுமே இவங்களால அதுல இருந்து எஸ்கேப் ஆகவே முடியாது. அந்த மான்ஸ்டரோட மான்ஸ்டரா இங்க இருந்துதான் ஆகணும். கால கொடுமை அப்பா, கால கொடுமை. சில மணி நேரம்னா பரவாயில்ல, பல மணி நேரம் பல நாள் ஆயிருச்சுன்னா தான் என்ன பண்றதுனே தெரியல. லூஃபி என்ன சொல்லுவான், நடக்கிறதுக்கு முன்னாடி ஏன்டா நினைச்சு பயப்படுறீங்க, போய் என்ன ஏதுன்னு ஒரு கை பார்த்தலாமா. ஜோரோக்கும் அதான் சரிங்கிற மாதிரி தோணும். சஞ்சி சொல்லிடுவான், எவன் நாசமா போனாலும் எனக்கு கவலை இல்ல, ஆனா நான் நமிய மட்டும் பத்திரமா பாத்துக்குவேமா. இந்த உசோப்போட தான் சரியான ரவுசு. ஒருவேளை அந்த ஐலாண்டுனால நமக்கு குரோனிக் டிசீஸ் வந்துருமோ அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் எல்லாம் பண்ணுவான். ஆனா நமி தெளிவா சொல்லிடுவா, என்ன ஆனாலும் சரி இந்த ஐலாண்டுக்கு நம்ம போய் தான் ஆகணும், சோ அதனால எல்லாத்துக்குமே ரெடியா இருங்கம்பா. சுத்தி அந்த இடமே பனிமூட்டமா இருக்கு. லூஃபி சந்தோஷமா பாத்துட்டு போவான். உசோப்பு பயந்துட்டு இருப்பான், சஞ்சி சண்டைக்கு ரெடியா இருப்பான். சோ இப்படி பொறுமையா கப்பல் உள்ள போகும்போது அந்த தீவுல இருக்க மக்கள் எல்லாருமே பைனாகுலரா பாத்துட்டு இருப்பாங்க, ஐலாண்டுக்குள்ள ஒரு பைரட் ஷிப் வருதுன்னு. அப்ப நம்ம ஆளுகளோட கப்பல் அப்படியே பொறுமையா அந்த தீவுக்குள்ள என்ட்ராகிறதோட அங்க இருக்க மக்கள்லாம் ஒரு பைரட் கப்பல் உள்ள வருதுன்னு பாத்துட்டாங்க. 1-2 பேர் இருந்தா பரவாயில்ல, எக்கச்சக்க பேர் இருப்பாங்க. சோ இப்ப வில்லேஜ்ல இருக்க மக்களை நம்ம பள்ளியிலும் பாத்துட்டானுங்க. அட அப்படிக்கா இப்படிக்கான்னு கருப்பா ஒரு உருவம் மூவ் பண்ணுதுன்னு தெரியுது. ஆனா அது யாரு என்னன்னு தெளிவா தெரியல. சுத்தி நிறைய பேர் நின்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்படின்னா ஆபத்து கன்ஃபார்ம். அதனாலேயே உசோப்பெல்லாம் கால் நடுங்க நடுங்க அட்டாக் பண்ண ரெடியா நிப்பான். யார் எந்த திசையில வந்தாலும் சரி தூக்கி போட்டு மிதி மிதினு மிதிச்சு தெறிக்க விட்டுறணும்னு. அதுக்கப்புறம் அந்த பனிமூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கலையுது. உள்ள பார்த்தா ஏகப்பட்ட கூட்டம். அத்தனை பேருமே ஏதோ கிரிக்கெட் மேட்ச்ல டோனி சிக்ஸ் அடிச்ச மாதிரி ஆ ஊன்னு கத்திட்டு இருப்பாங்க. அட வேற ஒண்ணும் இல்ல, ஊர் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம ஆளுகளை welcome பண்றாங்க. அத்தனை பேர்த்துக்குமே பயங்கரமான குழப்பம். ஏன்னா இவங்க மான்ஸ்டர்ஸ் இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. சரி அது இல்ல மனுஷங்க இருக்காங்க, அவங்களாச்சும் அட்டாக் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்ல, எல்லாம் ஒன்னா சேர்ந்து welcome பண்றாங்க. இதை இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதுவும் ஒரு பைரட்டை இவங்க டவுனுக்குள்ள welcome பண்றாங்கன்னா ஒரே கோலாகலம் கொண்டாட்டம் தான். இதுல வேற கடலோட ஹீரோஸே வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப அதிகமா கூவுறானுங்க. உடனே உசோப்பெல்லாம் ஏதோ பெரிய படத்தோட ஹீரோ மாதிரி பிளையிங் கிஸ் எல்லாம் கொடுத்துட்டு வருவான். சோ அப்படி நம்ம ஆளுங்க போய் லேண்ட் ஆனா நம்ம ஆட்களை welcome பண்ண அந்த ஊரோட மேயரே வந்திருப்பாரு. இவரோட பேரு எகர போய், ஆனா நம்ம மேயர்னு மட்டும் கூப்பிடுவோம், அதுவே போதும். நம்மால என் பேரு லூஃபி, உங்க கர்லிங் ஹேர் சும்மா நச்சுன்னு இருக்குமா. நம்ம டவுனான விஸ்கி பீக் வரைக்கும் வந்திருக்கீங்க, உங்களுக்கு மியூசிக் சரக்குன்னு எல்லாமே இங்க இருக்கு, நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்காண்டி ஒரு பார்ட்டி வச்சிருக்கோம், அப்படியே எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே ஒன்னா பேசலாமே, உங்களுக்கு ஓகேவான்னு கேட்டவொடனே நம்ம ஆளுகளுக்கு 34 பல்லும் தெளிவா தெரியும். கரும்பு திங்க கசக்குமா என்ன, நாங்க ரெடின்னு அலப்பிக்கிட்டு கிளம்புவானுங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அப்படியே அமைதியா இருப்பாங்க. இப்ப நமிக்கு என்ன டவுட்னா, இந்த லாக் போஸ்ட் செட் ஆக எவ்வளவு நேரம் ஆகும், நாங்க இந்த ஐலாண்ட்ல எவ்வளவு நேரம் இருக்கணும்னு கேப்பா. ஆடா அதெல்லாம் விட்டு தள்ளுமா, அதெல்லாம் நம்ப நம்ப போரிங்கான விஷயம். இம்பூட்டு தூரம் லாங் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க, எல்லாரும் அங்க பார்ட்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க என்ஜாய் பண்ணலாம்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுவான். மொத்த தீவுமே கத்தும், இது பார்ட்டி டைம் பார்ட்டி டைம்னு. ஆனா இது எல்லாத்தையுமே நம்பர் 13ம் ஃப்ரைடேவும் மேல இருந்து பாத்துட்டு இருப்பாங்க. அதுங்க தான் வில்ல கூட்டத்தை சேர்ந்தவங்களாச்சே. அப்படியே அன்னைக்கு நைட் ஆகுது. நம்ம ஆட்களை சும்மா தடா புடலா கவனிப்பாங்க. சரக்கு மியூசிக் பாட்டு டான்ஸ்னு ஒரே என்ஜாய்மெண்ட் தான். உசோப்பு கதை கதையா கதை விடுவான். இந்த மாதிரி நான் அப்படி பண்ண இப்படி பண்ண, நான் யாரு, நான் அவன் இல்ல, நான் இவன் இல்லன்னு. அவனுக்கு இந்த மாதிரி கதை சொல்றது என்ன புதுசா, நல்லா வளைச்சு வளைச்சு நடந்த மாட்டதான் சொல்லுவான். ஆனா எல்லா விஷயத்தையுமே இவனே கிழிச்ச மாதிரி பேசுவான். இங்க நமி சரக்கு அடிக்காம உட்கார்ந்துட்டு இருப்பான். அவளை கூடினா இல்ல நான் ஆல்கஹால் குடிக்க மாட்டேன்பா, ஆல்கஹால்லாம் இதுல கிடையவே கிடையாது, இது கிரேப்ஸ வச்சு மட்டும் பண்ணது, அதனால தாராளமா குடிக்கலாமா சார் ரைட்டுன்னு குடிச்சு பார்த்தா சரியான டேஸ்ட். வருஷம் வருஷம் கிரேப்ஸ் எல்லாத்தையுமே இவங்க தான் ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்களாமா. இப்படி ஜாலியா பேசிக்கிட்டே சரக்கு குடிக்கிற காம்படிஷன் இருக்கு, அதுல வந்து கலந்துக்குங்கம்பா. அதுல கடைசி வரைக்கும் யாரு நின்னு குடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னரு. நமி கிட்ட கேட்டா அவன் முடியாது, வேண்டவே வேண்டாம்பா. ஆனா அதுல ஜெயிச்சா 1,00,000 பெரிஸ் கிடைக்கும்னு சொன்ன உடனேயே அப்ப நான் ரெடின்னு கப்போட கிளம்புவா. ஜோரோ கூப்பிட்டா அவன் வரமாட்டேன்னுவான். நமி மட்டும் சும்மா பாட்டில் பாட்டிலா அடிச்சு தள்ளுவா. இங்க லூஃபி அதுக்கு மேல தட்டு தட்டா தின்னுட்டு இருப்பான். எல்லாம் பார்த்து மிரண்டுருவாங்க, என்னடா இவன் பேத்தீனி திங்கிறானேன்னு. ஜோரோ இதெல்லாம் பத்தி கவலைப்படாம அவன் பாட்டு குடிச்சிட்டு இருப்பானா. அந்த டைம் என்னால இதுக்கு மேல குடிக்க முடியலப்பான்னு ஒருத்தன் போத்துன்னு வந்து விழுவான். என்னன்னா காம்படிஷன் போயிட்டு இருக்குது. நம்ம நமி 12வது கப்பு போயிட்டா. ஆனா இன்னுமே அவ ஸ்டாப் பண்ண மாதிரி இல்ல, கெத்தா நிப்பா. ஆனா சுத்தி இருந்து குடிச்சவனுங்க எல்லாம் பொத்துன்னு விழுந்துருவானுங்க. இங்க நம்ம லூஃபி தின்ன தீவனத்துக்கு குக்கே குக் பண்ண முடியாம அங்கேயே பொதகட்டியில் மயக்கம் போட்டு விழுந்துருவான். சஞ்சி வழக்கம் போலதான் லேடிஸோட உட்கார்ந்து ஒரே கதையா அடிச்சு தள்ளுவான். சோ இப்படி நம்ம ஆளுங்க நல்லா என்ஜாய் பண்றத பார்க்கும்போது அந்த மேயருக்கு ஹாப்பியா இருக்காமா. இத உங்க இடமா நினைச்சிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருப்பான். அப்ப பல பலன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்த அவன் மூஞ்சி திடீர்னு கொல கொலன்னு கொடூரமா மாறும். ஏதோ பிளான் பண்ணிட்டான் போல. அதே நேரம் இங்க ஒன்பதையும் வெனஸ்டேவையும் காட்டுறாங்க. அவங்க ஒரு வீட்டுல உட்கார்ந்து திமிங்கலத்தை ஏன் பிடிக்க முடியல, அங்க என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே அவங்க பாஸ்க்கு குடுக்கறதுக்காக ஒரு லெட்டர்ல எழுதிட்டு இருப்பாங்க. அப்படி எழுதி முடிச்சுட்டு அன்லக்கீஸ் பாக்ஸ்னு ஒண்ணு வச்சிருக்கா, அதுல கொண்டு போய் போடுவாளா. அதுல பார்த்தா பறக்குன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. இதுதான் உங்க பாஸோட சிம்பல் போல.
மண்டை ஓடு இல்லாம எந்த ஒரு லோகோவுமே இல்ல. அதே நேரம் இங்க ஜோரோவை காட்டுறாங்க. அவன் நல்லா குடிச்சு குடிச்சு இதுக்கப்புறம் அவனால சுத்தமா முடியல. சோ தூங்க ஆரம்பிச்சிருவான். இங்க நமி அவனை புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவா, நீ எல்லாம் ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டேன்னு. இப்ப என்னன்னா நமி கூட ஈக்குவலா போட்டி போட்டுட்டு இருக்கிறது ஒரு சிஸ்டர். நமி வேற போதையில இருக்காளா, சோ அவகிட்ட பயங்கரமா பில்டப் பண்ணுவா. நான் தான் கண்டிப்பா இந்த பிரைஸ் அமௌண்ட்டை ஜெயிக்க போறேன், உன்னாலெல்லாம் முடியாதுன்னு. அதே நேரம் இங்க லூஃபி அவனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தின்னுட்டான். இதுக்கு மேல அவனால திங்க முடியாதாமா. எப்படி முடியும், இவன் தின்னு மட்டை ஆயிட்டான். ஆனா அங்க இருந்த மிச்ச ரெண்டு செஃப்பும் சேர்த்தி மட்டை ஆயிருவாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அவனுக்கு சமைச்சு தர ஆளும் இல்ல. அதே நேரம் இங்க சிஸ்டரால குடிக்க முடியாம அங்கேயே மட்டை. சோ நமி இந்த கேம்ல வின் பண்ணிடுவா. ஆனா என்ன கடைசியில அவளும் முடியாம கவுந்துருவா. ஆனா என்ன வின் பண்ணிட்டா. இப்ப நமி மட்டையாயாச்சு, ஜோரோ தூங்கிட்டான், லூஃபி வயிறு ஃபுல்லா தின்னு அவனும் மட்டை. உசோப்பும் சஞ்சயும் அப்படியே கனவு உலகத்துல இருப்பானுங்க. எப்படியா நீ நைட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அத்தனை பேருமே கொரட்டை விட்டு தூங்கிடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த மேயரோட நிஜமான முகத்தையே காட்டுறாங்க. ஐ மீன் வேற மூஞ்செல்லாம் இல்ல, அதே மூஞ்சி தான். ஆனா கெட்டவன். அவனை மீட் பண்ண ஒன்பதும் வெனஸ்டேவும் வந்திருப்பாங்க. வந்தவங்க கிட்ட மிஷன் என்னாச்சுன்னு கேட்டவன ஊத்திச்சும்பாயிலா. உடனே அவன் பச்சை பச்சையா திட்டிட்டு இருப்பான். அந்த டைம் அந்த நன்னு உள்ள இருந்து புலம்பிக்கிட்டே வருவா. என்னன்னா நமியோட சரக்குல அவ ஆல்கஹால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டாலாமா, இல்லன்னா இப்ப வரைக்கும் அவன் நின்னு குடிச்சிருப்பா போல. மொடா குடிகாரனை விட மோசமான குடிகாரியா இருக்காளாமா அந்த நமி. இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே அந்த நர்ஸு சி நன்னு இல்ல சிஸ்டர் அப்படியே மேல போட்டிருக்க கருப்பு துணியெல்லாம் எடுக்கிறா. பார்த்தா பழனி படிக்கட்டு மாதிரி பாடி பயங்கரமா இருக்கும். அவளுக்கு என்ன டவுட்னா இந்த 5 பேருமே ரொம்ப வீக்கா தான் இருக்காங்களாமா. அப்படி வரும்போதே அடிச்சு துவைச்சு தொங்க விட்டு அதுக்கப்புறம் புடிச்சிருக்கலாம் இல்லம்பா. ஏன்னா இவங்க டவுன்லயே இப்ப சாப்பாடு ரொம்ப கம்மியா இருக்காமா. இதுல அந்த திமிங்கலமும் கிடைக்காம போச்சு. அப்படி இருக்கும்போது இது தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி சொல்லுவாளா. இவங்க மிஷனை ஒழுங்கா முடியலன்னு குத்தி காமிச்ச உடனே 9க்கு செம காண்டாயிரும். நாங்க பண்ணல, ஆனா எங்க பெஸ்டா நாங்க ட்ரை பண்ணோம், எதுவும் பண்ண முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவான். உடனே அந்த மேயர் அட ஒண்ணு கவலைப்படாதீங்க, நம்ம கிட்ட வேற ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு ஒரு வாண்டட் போஸ்ட பாப்பான். அட நம்ம லூஃபியோட தான். அதை பார்த்துட்டு வாயை பொளந்துருவாங்க. 30 மில்லியன் பிரிசான்னு. அதுவும் அந்த பொடி பயலுக்கான் தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். உடனே அவன் திட்டுவான், அட கிறுக்கு மெண்டல் பயல்களா, எப்பவுமே யாரையுமே ஒருத்தரோட லுக்கை வச்சு முடிவு பண்ணவே கூடாது, அதுவும் மெயினா பைரட்ஸ. ஏன்னா அவங்க லுக்குக்கும் எபிலிட்டிக்கும் சம்மந்தமே இருக்காதுமா. எல்லாருமே அப்படியே மிரண்டு போய் நிப்பாங்க. சார் ரைட் இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா நடந்த மேட்டர் எல்லாத்தையுமே ஒரு ரிப்போர்ட்டா அவங்க பாஸுக்கு அனுப்பி விட போறாங்களாமா. அப்படின்னு இவங்களுக்கு பாஸ் இவனும் இல்ல, இவங்களுக்கு மேலையும் எவனோ ஒருத்தன் இருக்கான். சரி இப்ப நம்ம ஆளுகளை என்ன பண்ண போறாங்கன்னு கேட்டா அவங்கள கொன்னுட்டாங்கன்னா 30% பவுண்டி குறைஞ்சிருமாமா. சோ இவங்களை உயிரோட புடிச்சு கொண்டு போய் கொடுத்தாதான் அவங்களுக்கு பிக்ஸ் பண்ணிருக்க பவுண்டி அமௌண்ட்டும் ஃபுல்லா கிடைக்கும், கவர்மெண்ட்டும் பப்ளிக்ல வச்சு அவங்கள காலி பண்ண கரெக்டா இருக்கும். அதனால அவங்கள உயிரோட புடிச்சு வைங்கன்னு ஆர்டர் போடுவானா. அந்த டைம் சாரிப்பா முடியாதேன்னு ஒரு சவுண்டு. யாரா அவன் நெகட்டிவா பேசுறவன்னு பார்த்தா நம்ம ஜோரோ கத்தியோட நிப்பான். நம்ம பையலுக்கு தான் பயங்கரமா வேலையை பார்த்து டயர்ட் ஆயிட்டாங்க. ஆனா ஜோரோ வரும்போதே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டே தானே வந்தான். அதனால பையன் மட்டே ஆகல போல. அந்த டைம் திடீர்னு உள்ள இருந்து ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி பச்சை மண்டையா ஒருத்தன் உள்ள இல்ல எஸ்கேப் ஆயிட்டான்னு வந்து சொல்லுவாங்க. வேற யாரு, நம்ம ஜோரோ தான். அட வெண்ண பயல நீ மட்டையாகலையா, சரக்கடிச்சு இல்லங்கிற மாதிரி சொன்ன உடனே டேய் நான் ஸ்வாட்ஸ்மேன்ரா, அவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் மிஸ்டேக் பண்ணவே மாட்டேன். அதுவும் சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துக்கு வந்து சம்மந்தமே இல்லாத விஷயம் நடக்கும்போது எப்படி அவன் அலர்ட்டா இல்லாம இருப்பான்? நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும் போதே நல்லா தெரியுது, நீங்க எல்லாருமே பவுண்டி ஹண்டர்ஸ் கரெக்டானு கேட்பான். அத்தனை பேத்துக்குமே செம ஷாக் ஆகும். எப்படி இருந்தாலுமே கிராண்ட் லைனுக்கு வர்ற பைரட்ஸ் எல்லாம் மேக்சிமம் இவங்க தீவை கிராஸ் பண்ணி தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி புகழ்ந்து பாராட்டி அலேக்கா புடிச்சு அவங்க கிட்ட இருக்க பணம் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுக்கிறது, கூடவே அவங்க தலைக்கு எவ்வளவு பவுண்டி இருக்கோ அதை கொடுத்து காசையும் வாங்கிக்கிறது. கிட்டத்தட்ட கீழே பார்த்தா 100 பவுண்டி ஹண்டர்ஸ்க்கு மேல இருக்காங்க. நான் அவங்க எல்லாத்துக்கூடயுமே சண்டை போட்ட ரெடியா இருக்கேன்டா பரக்கு ஒர்க்ஸுமா. உடனே அங்க இருந்து எல்லாத்தையுமே தூக்கி வாரி போடும். எப்படி இவங்க கம்பெனி நேம் அவனுக்கு தெரியும்னு. அட நம்ம ஜோரோவும் ஒரு காலத்துல பவுண்டி ஹண்டர் தானே. அந்த டைமுங்கும் போது அந்த கம்பெனில இருந்து இவனை கூப்பிட்டாங்களாமா. ஆனா நம்ம பையன் அதை வேண்டாம்னு ரிஜெக்ட் பண்ணிட்டான். இங்க என்ன ஒரு மேட்டர்னா, இங்க இருக்க எல்லா எம்ப்ளாயிஸுக்குமே அடுத்தவங்களோட பேரு சுத்தமா தெரியாது. எல்லாத்தையுமே கோட் வேர்ட் வச்சுதான் கூப்பிடுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாத்துக்கும் பாஸ் யாருன்னே தெரியாது. ஏன் அவங்களுக்கே தெரியாது. அவ்வளவு சீக்கிரட்டா வச்சிருப்பாங்களாமா. இந்த பரக்கு ஒர்க்ஸே ஒரு கிரிமினல் குரூப். அவங்க லீடர் என்ன ஆர்டர் போறானோ அதை அப்படியே கண்ணை மூடிட்டு வேலை பார்ப்பாங்க. கரெக்டானு கேட்பான். எல்லாத்துக்குமே பயங்கர ஆச்சரியம், இவ்வளவு விஷயம் அந்த பயலுக்கு தெரிஞ்சிருக்கான்னு. இதுக்கப்புறம் உயிரோட விடுவாங்களா? ஏன்னா இந்த மேட்டர்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் ரகசியம், வெளியில போச்சுன்னா வேஸ்ட் ஆச்சே. சோ உன்னை கொல்றதை தவிர வேற வழி இல்ல. கேக்டஸ் ராக்ஸ்ல மறுபடியும் உனக்காண்டி ஒரு கலரை வைக்க வேண்டியிருக்கா. ஐயோ ஐயோ, எவ்வளவுதான் கலரை வைக்கிறதுமா. நம்ம ஜோரோ அப்படியே டெரரா லுக் விடுவான். அட மேட்டர் என்னன்னா, ரவுண்ட் ரவுண்டா கேக்டஸ்ல புள்ளி புள்ளியா இருக்குல்ல, அதெல்லாமே வேற ஒண்ணும் இல்ல, கல்லறைங்க எக்கச்சக்கமா வகை வகையா அடுக்கி வச்சிருக்கோம். அப்போ எத்தனை பேரை கொன்றுக்கானுங்க பாருங்க. இத்தனை பேரை கொன்னவனுக்கு இவனும் அசால்ட்டுங்கிற மாதிரி தானே தெரியும். சோ மேஜர் விடுவானா, அவனை கொன்னு குவிங்கன்னு தொண்டைகிலேயே கத்துவான். அத்தனை பேருமே செமையா பீதி ஆவாங்க. என்னடான்னு பார்த்தா நம்ம ஜோரோவை காணோம். என்ன ஆளை காணும்னு அத்தனை பேரும் முழிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.